வணக்கம். இது tamilwinனின் மாலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
மஹிந்தானந்த அளுத்கமகேவுக்கு நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு. யாழ் இந்திய துணை தூதரக உத்தியோகத்தர் ஓமந்தை விபத்தில் பலி, மனைவி உட்பட மூவர் அவசர சிகிச்சை பிரிவில். அரசாங்கம் ஒருபோதும் அனுமதிக்காது, ஜனாதிபதி அனுரவின் அறிவிப்பு. நாட்டில் மீண்டும் உச்சம் தொட்ட தேங்காய் விலை. விமல் வீரவன்ச உட்பட 6 பேருக்கு எதிரான வழக்கு, நீதிமன்றத்தின் உத்தரவு. நாட்டின் அனைத்து ராணுவ முகாம்களிலும் இன்று முதல் நடைமுறைக்கு வரும் திட்டம். வெளிநாட்டிலிருந்து கட்டுநாயக்கவில் தரையிறங்கிய 2 பெண்கள் கைது. அதிரடி மாற்றம் கண்ட டொலர் பெறுமதி.
தொடர்வன விரிவான செய்திகள்.
முன்னாள் அமைச்சர் மஹிந்தானந்த அளுத்கமகேவுக்கு பிணை வழங்கி கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. இன்று காலை வழக்கு விசாரணையின் போது அரச தரப்பு மற்றும் பிரதிவாதிகள் முன்வைத்த உண்மைகளை பரிசீலித்த பின்னர் கொழும்பு தலைமை நீதவான் தனுஷா லக்மாலி இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். யாழ் கண்டி பிரதான வீதியில் வவுனியாவின் ஓமந்தை பகுதியில் இன்று அதிகாலை 4:40 மணியளவில் இடம்பெற்ற வாகன விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் மூவர் காயமடைந்துள்ளனர். கண்டியிலிருந்து யாழ்ப்பாணம் நோக்கி பயணித்த கார் ஒன்று யாழ்ப்பாணத்திலிருந்து வவுனியா நோக்கி பயணித்த லொரியுடன் நேருக்கு நேர் மோதியதில் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. இந்த விபத்தில் காரின் ஓட்டுநர் உயிரிழந்துள்ளார். காரில் காயமடைந்த 3 பயணிகள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அவர்களில் ஒருவரின் நிலை கவலைக்கிடமாக உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. காரை ஓட்டிச் சென்றவர் தூங்கியதால் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த தந்தை, தாய் மற்றும் 2 பிள்ளைகள் காரில் பயணம் செய்துள்ளனர். தந்தையே விபத்தில் உயிரிழந்துள்ளார். விபத்தில் யாழில் உள்ள இந்திய துணை தூதரக உத்தியோகத்தர் சைஜிதானந்த பிரபாகர குருக்கள் வயது 52 என்பவர் பலியாகியுள்ளதுடன் அவரின் மனைவி சீதாலட்சுமி, மகன் அக்ஷய், மாமனார் சுவாமிநாதன் என்பவர்கள் படுகாயமடைந்த நிலையில் வவுனியா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். காயமடைந்தவர்களில் யாழ் பல்கலைக்கழக விரிவுரையாளர் உட்பட இருவர் அடங்குவதாக தெரிவிக்கப்படுகின்றது. சம்பவம் குறித்து ஓமந்தை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். சமூக முன்னேற்றத்திற்காக எடுக்கப்பட்ட நடவடிக்கைகளை தற்போதைய அரசாங்கம் ஒருபோதும் யாராலும் மாற்ற அனுமதிக்காது என ஜனாதிபதி Anurakumara திசாநாயக்க தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தியை பிரதிநிதித்துவப்படுத்தும் தேர்ந்தெடுக்கப்பட்ட உள்ளூராட்சி உறுப்பினர்களுடன் நேற்று அலரி மாளிகையில் நடைபெற்ற கூட்டத்தில் கலந்து கொண்ட போதே ஜனாதிபதி இவ்வாறு தெரிவித்துள்ளார். புதிதாக அரசியலில் இணையும் உள்ளூராட்சி நிறுவனங்களின் கதவுகளை திறக்க தேசிய மக்கள் சக்தி நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் இந்த ஆண்டு உள்ளூராட்சி தேர்தலில் தேர்ந்தெடுக்கப்பட்ட 3926 உறுப்பினர்களில் இருந்து நாட்டை பொறுப்பேற்கும் ஒரு தலைவர் உருவாக வேண்டும் என்றும் ஜனாதிபதி வலியுறுத்தியுள்ளார். உறுப்பினர்கள் வர்த்தமானியில் வெளியிடப்பட்டவுடன் 152 உள்ளூராட்சி நிறுவனங்களை நிறுவுவதற்கான வாய்ப்பு இருப்பதாகவும் மேலும் 115 சபைகளின் அதிகாரம் நிறுவப்படும் என்றும் ஜனாதிபதி கூறியுள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தல்களில் மக்கள் ஆணையின் அதிகாரம் தேசிய மக்கள் சக்திக்கே உள்ளது என்றும் தேசிய மக்கள் சக்திக்கு எதிராக செயல்படும் குப்பை குவியல்களுக்கு உள்ளூராட்சி மன்றங்களில் அதிகாரத்தை நிறுவுவதற்கான மக்கள் ஆணையை பெறவில்லை என்றும் ஜனாதிபதி Anurakumara திசாநாயக்க தெரிவித்துள்ளார். நாட்டில் நிலவும் உப்பு பற்றாக்குறைக்கு மத்தியில் தற்போது தேங்காயின் விலையும் அதிகரித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதன்படி தேங்காய் ஒன்று 200 ரூபாவுக்கும் அதிகமான விலையில் விற்பனை செய்யப்படுவதாக அந்த முன்னணியின் தலைவர் அசேல சம்பத் தெரிவித்துள்ளார். அத்துடன் தற்போது சந்தையில் 245 ரூபா முதல் 250 ரூபா வரையில் தேங்காய் விற்பனை செய்யப்பட்டு வருவதாக அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை இந்த வருடத்தின் மே மற்றும் ஜூன் மாதங்களில் தேங்காய் அறுவடையில் அதிகரிப்பு எதிர்பார்க்கப்படுவதாக லுணுவில தேங்காய் ஆராய்ச்சி நிறுவனத்தின் தலைவர் அண்மையில் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் தேங்காய் விலை குறைவடையும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் தேங்காய் விலை அதிகரித்துள்ளது. முன்னாள் அமைச்சர் விமல் வீரவன்ச உட்பட 6 பேருக்கு எதிரான வழக்கை ஜூன் 23ஆம் திகதி விசாரிக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. 2016ஆம் ஆண்டு அப்போதைய ஐநா மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் கொழும்பிற்கு வருகை தந்தபோது ஐநா அலுவலகத்திற்கு முன்னால் வீதிகளை மறித்து ஆர்ப்பாட்டம் செய்ததாக முன்னாள் அமைச்சர் விமல் வீரவன்ச உட்பட 6 பேர் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. அதன்படி இந்த வழக்கு இன்று கொழும்பு தலைமை நீதவான் முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. அதன்போது பிரதிவாதிகளுக்காக முன்னிலையான ஜனாதிபதி சட்டத்தரணி தான் உடல்நிலை சரியில்லாமல் இருப்பதாகவும் வேறு திகதிக்கு வழக்கு விசாரணையை மாற்றித் தருமாறும் கேட்டுக் கொண்டுள்ளார். இந்த நிலையில் வழக்கு 23ஆம் திகதிக்கு ஒத்திவைத்து கொழும்பு தலைமை நீதவான் உத்தரவிட்டுள்ளார். ராணுவ தளபதி லெப்டினன்ட் ஜெனரல் லசந்த ரொட்ரிகோவின் அறிவுறுத்தலுக்கு அமைய நாட்டின் அனைத்து ராணுவ முகாம்களிலும் புதிய திட்டம் ஒன்று நடைமுறைப்படுத்தப்படவுள்ளது. அதன்படி நாட்டின் அனைத்து ராணுவ முகாம்களிலும் இன்று முதல் ராணுவ சிப்பாய்கள் நலன்புரி பிரிவொன்று நிறுவப்படும் என ராணுவ தலைமையகம் தெரிவித்துள்ளது. அதன்படி குறித்த சிப்பாய்கள் நலன்புரி பிரிவு அனைத்து ராணுவ முகாம்களிலும் உள்ள கட்டளை அதிகாரியின் மேற்பார்வையின் கீழ் செயற்படும். இதன் மூலம் ஓய்வு பெற்ற அங்கவீனமுற்ற மற்றும் உயிரிழந்த ராணுவ சிப்பாய்களின் குடும்பங்களுக்கான நலன்புரி நடவடிக்கைகள் எளிதாக்கப்படும் எனவும் ராணுவ தலைமையகம் தெரிவித்துள்ளது.
கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து 2 பெண்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த கைது நடவடிக்கையானது நேற்று விமான நிலைய போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பிரிவினரால் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. சட்டவிரோதமாக கொண்டுவரப்பட்ட வெளிநாட்டு சிகரெட்டுகளுடன் சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கம்பளை மற்றும் ஹன்முல்ல ஆகிய பிரதேசங்களைச் சேர்ந்த 30 மற்றும் 47 வயதுடைய 2 பெண்களே இதன்போது கைது செய்யப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்களான 2 பெண்களும் நேற்றைய தினம் அதிகாலை வெளிநாட்டிலிருந்து கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்தனர். இதன்போது விமான நிலைய போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பிரிவினரால் மேற்கொள்ளப்பட்ட சோதனையில் 2 பெண்களும் கொண்டு வந்த பயணப் பொதிகளில் 58,000 வெளிநாட்டு சிகரெட்டுகள் அடங்கிய 290 சிகரெட்டு கார்ட்டூன்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை விமான நிலைய போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பிரிவினர் மேற்கொண்டு வருகின்றனர். இலங்கை மத்திய வங்கி இன்றைய நாளுக்கான நாணய மாற்று விகிதங்களை வெளியிட்டுள்ளது. இதன்படி அமெரிக்க டொலரின் விற்பனை விலை 303.70 ரூபாவாகவும் கொள்வனவு விலை 295.24 ரூபாவாகவும் பதிவாகியுள்ளது. அத்தோடு கனேடிய டாலர் ஒன்றின் விற்பனை விலை 222.67 ரூபாவாகவும் கொள்வனவு விலை 214.61 ரூபாவாகவும் பதிவாகியுள்ளது. இதன்படி யூரோ ஒன்றின் விற்பனை பெறுமதி 347.96 ரூபாவாகவும் கொள்வனவு பெறுமதி 335.13 ரூபாவாகவும் பதிவாகியுள்ளது. இதேவேளை ஸ்டேலிங் பவுன் ஒன்றின் விற்பனை பெறுமதி 413.73 ரூபாவாகவும் கொள்வனவு பெறுமதி 399.64 ரூபாவாகவும் பதிவாகியுள்ளது. ஆஸ்திரேலிய டாலரின் விற்பனை பெறுமதி 200.33 ரூபாவாகவும் கொள்வனவு பெறுமதி 190.64 ரூபாவாகவும் பதிவாகியுள்ளது.
இத்துடன் tamilwinனின் மாலை நேர செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள tamilwin என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.